ஒரு மாசத்துல Herbalife nutrition எடுத்தா எத்தனை கிலோ வெயிட் லாஸ் பண்ணலாம், எத்தனை கிலோ வெயிட் கெயின் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில பேர் நினைக்கிறாங்க Herbalife nutrition weight loss பண்றதுக்காக மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இது மூலயமா நீங்க வெயிட் கெயின் பண்ணலாம். அதிகபட்சமா ஒரு மாசத்துல நீங்க 4 கிலோல இருந்து 5 கிலோ வரையும் வெயிட் கெயின் பண்ண முடியும். Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா வெயிட் கெயின் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா சில பேரால கொஞ்சமா சாப்பிட்டு பழகி இருப்பாங்க. ஆனா நீங்க வெயிட் கெயின் பண்ணணும் போது நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால வெயிட் கெயின் பண்ண முடியும். நீங்க காலையில சாப்பாடு சாப்பிடணும், அதுக்கப்புறம் நீங்க ஷேக் எடுத்துக்கணும். மதியமும் அதே மெத்தட் தான். நீங்க சாப்பாடு சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஷேக் எடுக்கணும். நைட்டும் சாப்பாடு சாப்பிடணும், ஷேக் எடுக்கணும். இந்த மெத்தடை நீங்க கண்டினியூவா ஒரு மாசம் பண்ணும்போது உங்களுக்கு 3 கிலோல இருந்து 4 கிலோ வரையும் வெயிட் கெயின் பண்ண முடியும். வெயிட் லாஸ் பண்றதுக்கு அப்படியே ஆப்போசிட். நீங்க சாப்பாட்டுக்கு பதிலாக ஷேக் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். காலையிலும் ஷேக் எடுத்துக்கணும், நைட்டும் ஷேக் எடுத்துக்கணும், மதியம் மட்டும் சாப்பாடு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் தான் Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்றதா இருந்தாலும் சரி, வெயிட் கெயின் பண்றதா இருந்தாலும் சரி ஃபாலோ பண்ற மெத்தட். வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு மாசத்துக்கு 8 கிலோல இருந்து 10 கிலோ வரும் அதிகபட்சமா வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஆனா வெயிட் கெயின் வந்து கம்மியா தான் பண்ண முடியும். என்னடா இது 10 கிலோ வெயிட் லாஸ் பண்ண முடியும், ஆனா வெயிட் கெயின் கம்மியா தான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா, சில பேர் 100 கிலோவுக்கு மேல எக்ஸஸா இருப்பாங்க. அவங்களால மாசத்துக்கு 8 கிலோல இருந்து 10 கிலோ வரையும் ஈஸியா வெயிட் லாஸ் பண்ண முடியும். கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும். Herbalife nutrition கரெக்டான ப்ராடக்ட் எடுத்தா உங்களுக்கு ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் பண்றதுக்காக நீங்க வாரம் ஃபுல்லாவே கண்டினியூவா கரெக்டா சாப்பிட்டு வரீங்க. ஆனா சண்டே ஆனா நான்வெஜ் அதிகமா சாப்பிடுறீங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறீங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்க ஒரு வாரம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டது எல்லாமே வீணா போயிடும். நீங்க நான்வெஜ் சாப்பிட ஆசைப்படுறீங்களா? அப்போ எந்த மாதிரியான நான்வெஜ் எடுத்துக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதை உங்க வெல்னஸ் கோச் கிட்ட கேட்டு தெரிஞ்சு எடுங்க. கேட்காம எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வெயிட் லாஸ் பண்றது வேஸ்ட். சில பேர் Herbalife nutrition எடுத்து ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? இப்போ நான் சொல்ற மிஸ்டேக்ல ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் விஷயம், நைட்ல நல்லா தூக்கம் தூங்கி இருக்கணும், பகல்ல நல்லா தண்ணி குடிச்சிருக்கணும், டயட் கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்கணும், எக்ஸசைஸ் காலையில ஈவினிங் இந்த 2 டைம்லும் கம்பல்சரி பண்ணிருக்கணும், ஷேக் எடுக்கும் போது காலையில ஷேக் எடுத்துக்கணும், நைட்டும் ஷேக் எடுத்துக்கணும். இந்த 5 மெத்தட் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எண்ட் ரிசல்ட் கரெக்டா கிடைக்கும். Herbalife nutrition எடுக்கலாம், ஆனா நீங்க ப்ராப்பரான முறையில எடுக்கணும், ஒரு வெல்னஸ் கோச்சோட இருக்கணும். Herbalife nutrition பத்தியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றோம். Thank you.